இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். rocket stove விறகடுப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நம்மள்ட்ட இந்த அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம ரெகுலராக ரெடி பண்ணக்கூடிய அடுப்பில் வந்து நம்ம அவுட்டரில் தகடு வச்சு தான் கொடுப்போம். இந்த அடுப்பில் வந்து தகடு இல்லை. நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி அடுப்பு நம்ம போட்டிருக்கோம். அந்த அடுப்பு வீடியோ பார்த்து தான் நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம எதுக்காக மென்ஷன் பண்ணி சொல்கிறோன்னா, கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக தான். ஏன்னா நம்ம ரெகுலராக சொல்கிறது தான் நம்ம வீடியோவில். நம்மளோட டொமஸ்டிக் அடுப்பு 8 மாடல் இருக்குது. அதுலேயே வந்து 8 மாடல்லே உங்களுக்கு அதுலேயும் கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் நம்ம அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்பில் அவுட்டரில் ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டாண்டோட சைஸ் வந்து 10க்கு 10, 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு நம்ம கொடுத்துருக்கோம். உயரம் 13 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் இந்த அடுப்பில் சமையல் செஞ்சிங்கன்னா நீங்கள் ஒரு 40 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். 4 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு மேற்பட்ட சமையலும் செஞ்சுக்கலாம். அப்படி சமைச்சிங்க அப்படின்னா சட்டிக்கு கீழே ஏதாவது பேக்கிங் கொடுத்தீங்கன்னா அந்த நெருப்பு ஃபுல்லாக உங்களுக்கு கவர் ஆகும். ஏன்னா நம்ம 40 நபர் செய்கிறதுக்கு சட்டியை சைஸ் வைப்போம். ஒரு அதுக்கு மேலே 60 நபர் 70 நபர் சட்டி வைக்கிறீங்கன்னாக்கா உங்களுக்கு நெருப்பு கவர் ஆகாது. சட்டிக்கு கீழே நீங்கள் ஏதாவது பேக்கிங் வச்சிங்கன்னா அந்த சட்டி கவர் ஆயிரும் உங்களுக்கு. அதனால் பெரிய சட்டி வச்சு நீங்கள் சமையல் செஞ்சுக்கலாம் இந்த அடுப்பில். இந்த அடுப்பில் வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸாக நம்ம பார்க்குறோம். விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய ஏரியா வந்து நம்ம இன்னரில் வந்து 8 mm வால் திக்னஸ் கொடுத்துருக்கோம். முன்னாடி நம்ம 6 mm கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ 8 mmல கொடுத்துருக்கோம். அதோட டயா வந்து 6 இன்ச்சு இருக்கும். அவுட்ரு வந்து 8 இன்ச்சு வச்சுருக்கோம் டயா. இதில் வந்து நம்ம எம்எஸ்ல தான் நம்ம கொடுக்குறோம். எம்எஸ்ல நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம 3 வருஷமாக நம்ம rocket stove பண்ணுறோம். 3 வருஷமாக நம்ம எம்எஸ்ல தான் கொடுத்துட்ருக்கோம். இதே கேஸ்டிங்கில் கேட்குறாங்க நிறைய கஸ்டமர். கேட்குறவங்களுக்கு காஸ்டிங்லேயும் நம்ம ரெடி பண்ணி தரோம். நம்மளோட காஸ்டிங்கும் நம்மளோட பர்னர் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம காஸ்டிங்கும் ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். யாரும் நமக்கு இது வரைக்கும் நம்ம ஆர்டர் காஸ்டிங் கொடுக்கல. எம்எஸ்ல தான் நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம எம்எஸ் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பில் வந்து ஏர் மோட்டார் நம்ம பார்க்குறோம். இது வந்து நம்ம டேரெக்டாக மோட்டரை மாட்டுற மாதிரி தான் நம்ம செட்டிங் வச்சுருந்தோம். இப்போ வந்து அவுட்டர் ஸ்டாண்டு நம்ம கொடுத்துருக்கோம் மோட்டருக்கு. அந்த ஸ்டாண்டு கழட்டி மாட்டுற செட்டிங் தான். அது கழட்டி மாட்டி அதில் போர்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா மோட்டர் எதுவும் கீழே விழுக்காது. அந்த மாதிரி சேஃப்டியாக இருக்கும். மோட்டர் வந்து டிசி மோட்டர் தான். 12 வோல்ட்டு 4500 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். நம்ம ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். அதாவது கரண்ட்டை வந்து பேட்டரியை மாற்றி கொடுக்குறோம். அந்த மாதிரி கனெக்ஷன்லாம் கொடுக்குறோம். அதனால் மோட்டர் எதுவும் சாக்கு அடிக்கணும்னு தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வரக்கூடிய அந்த மோட்டர் ஓடுறது வந்து பேட்டரி கரண்ட்லாம் உங்களுக்கு ஓடும். நீங்கள் தேவைப்பட்ட பேட்டரியிலையோ சோலார்லையோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பவர் பேங்க் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நீங்கள் பவர் பேங்கில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மோட்டர் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். உங்களுக்கு அது இல்லாமல் நம்ம அதில் கண்ட்ரோலும் கொடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு ஸ்பீடு நம்ம கூட்டவும் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். டொமஸ்டிக் வந்து 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். கமர்ஷியல் வந்து 6 மாதம் 6 மந்த்து நம்ம கேரண்டி போட்டு கேரண்டி கார்டோட நம்ம கொடுக்குறோம். நம்மளோட rocket stove வந்து டொமஸ்டிக் வந்து 3500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியல் வந்து 5500லேருந்து இருக்குது. நம்ம ஒவ்வொரு குவாலிட்டி மாறும். குவாலிட்டி மாற மாற உங்களுக்கு ரேட்டு ஏறிக்கிட்டு இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம டொமஸ்டிக்கே வந்து 8 மாடல் நம்ம வச்சுருக்கோம். வெரைட்டி வரையா மாதிரியாக இருக்குது. அதிலே துண்டு விறகு போகிற மாதிரி இருக்குது. நீட்டை விறகு வைக்கிறதும் நம்ம ரெடி பண்ணுறோம் டொமஸ்டிக் அடுப்பு. கமர்ஷியல் வந்து நம்மள்ட்ட 20 மாடல் இருக்குது. அதுவும் சைஸ் வரையும் நம்ம மாடல் மாற்றி மாற்றி நம்ம வச்சுருக்கோம். எடுத்துக்கலாம். அதுலேயும் இருக்குது கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி. அதேமாதிரி நம்ம டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்ம டெலிவரி ஃப்ரீ கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. நீங்கள் அடுப்புக்கு மட்டும் பே பண்ணால் போதும், உங்களுக்கு டெலிவரியை வந்து நம்மளே பே பண்ணிடுவோம். உங்களுடைய ஸ்பாட்டுக்கு நம்ம கொடுத்துருவோம். நம்ம தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் தமிழ்நாடுக்கு மட்டும் டெலிவரி ஃப்ரீ.
நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. வரக்கூடிய ரூட்டு பார்த்திங்கன்னா சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகிற ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.